ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கார்த்திகை மாதம் பிறக்க இருக்கின்றது. இந்த கார்த்திகை முதல் நாள் அன்று நீங்கள் ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு விளக்கின் மூலமாக இந்த மாதம் முழுவதுமே சரி, இந்த வருடம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுது, இந்த புது வருடம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் கேட்கின்றீர்களோ அது கிடைக்க ஆரம்பிக்கும். செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும், வேண்டுதல்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த தீபத்தை கார்த்திகை முதல் நாள் அன்று எப்படி ஏற்றுவது, எந்த நேரத்தில் ஏற்றுவது, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே tamil மாதங்களில் ரொம்பவும் தெய்வீகமான ஒரு மாதம், ஆன்மீகமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை தினம்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் சரி, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல தான் ஐயப்ப பக்தர்கள் மாலை போட்டு ஐயப்பனை வழிபாடு பண்ணுவாங்க. இந்த மாதம் முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கும் உகந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்துல சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அதனால இந்த கார்த்திகை மாதம் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கார்த்திகை 1ஆம் தேதி எப்பொழுது பிறக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை கார்த்திகை 1 பிறக்கிருக்கின்றது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து பிறக்கிறதுனால சோமவார கார்த்திகையாக இது வருது. சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான ஒரு நாள். சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சி கொடுத்தார் அப்படின்றது தெரியும். அதனால தான் லிங்க வழிபாடு தோன்றியதும் லிங்கோத்பவர் அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த கார்த்திகை மாதத்துல தான். அதனால தான் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம சிவபெருமான் வழிபாடு செய்வதற்கும் murugan வழிபாடு செய்வதற்கும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் கார்த்திகேயன், கார்த்திகேயனை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி ஐயப்பன் வழிபாடு செய்வதற்கும் கார்த்திகை மாதம் உகந்தது. கார்த்திகை மாத பௌர்ணமியில தான் பார்வதி தேவி திருவண்ணாமலையில மலையையே சிவனாக நினைத்து கிரிவலம் வந்தார் அப்படின்றதும் ஐதீகம். அவருக்கு திருவண்ணாமலையை சுற்றி 8 இடங்கள்லையும் 8 விதமாக சிவபெருமான் காட்சி அளித்தார் அப்படின்றதும் ஐதீகம். அதனால தான் நம்ம சிவபெருமானை இந்த கார்த்திகை மாதத்துல வழிபாடு பண்றோம். கார்த்திகை தீபம் எல்லாமே நம்ம ஏற்றுவோம். திருவண்ணாமலை ஜோதி வடிவத்தை நம்ம தரிசனம் செய்வோம். சிவபெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாமே நீங்கும். சிவனை வழிபட்டு உடலில் பாதியாக, சிவபெருமானுடைய உடலில் பாதியாக பார்வதி தேவி அங்கம் வகித்ததும் இந்த கார்த்திகை மாதத்துல தான். பாருங்க, அப்போ இந்த கார்த்திகை மாதத்துக்கு எவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்குது அப்படின்றது. சிவபெருமான் வழிபாடு செய்வதற்கு, பெருமாள் வழிபாடு செய்வதற்கு, சுவாமி ஐயப்பன் வழிபாடு செய்வதற்கு, முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணோன்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா கார்த்திகை மாதத்தின் துவக்க நாள்லேயே நம்ம இதெல்லாம் செய்தோன்னா நமக்கு வாழ்க்கையில் அற்புதமான புண்ணியங்கள் கிடைக்கும். உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க, அங்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த இறைவனிடம் வைங்க. மாதத்தின் முதல் நாளே முக்கியமாக பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பிரதோஷம் வருகின்றது. இதை பற்றி தனிப்பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கார்த்திகை சோமவார பிரதோஷமாக வருது. அன்றைய தினமும் தவறாமல் சிவாலயம் சென்று தரிசனம் செய்யணும். பிரதோஷ வழிபாடை பற்றி தனிப்பதிவுகளில் பார்ப்போம். நம்ம ஏற்றக்கூடிய தீப வழிபாடுகள் மூலமாக, செய்யக்கூடிய தீப வழிபாடுகள் மூலமாக பல மடங்கு நமக்கு நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, அன்றைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்து, திங்கட்கிழமை அன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து முருகப்பெருமானை மனதார நினச்சிக்கோங்க. சிவபெருமானை மனதார நினைத்து விட்டு ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை மனதார சொல்லி உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் நீங்கள் சொல்லணும். அடுத்தது முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்கே போயிட்டு 9 முறை முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வாங்க. வீட்டில் விளக்கேற்றும் பொழுது அதிகாலை வேளையில் வாசலில் 2 விளக்கு ஏற்றி வைங்க. நிலைவாசலில் 2 நல்லெண்ணெய் தீபம் பஞ்சு திரி போட்டு தவறாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகாலை வேளையிலையும் மாலை நேரத்திலையும் ஏற்றினால் ரொம்ப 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 நல்லது. இதை கார்த்திகை முதல் நாளன்றே ஆரம்பிங்க. நவம்பர் 17ஆம் தேதியே ஆரம்பிங்க. திருமணத்தடை யாருக்கெல்லாம் இருக்கோ திருமணத்தடை நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி திருமணத்தடை நீங்கணும்னா murugan சன்னிதானத்தில் 5 விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏற்றிவிட்டு ஆலயத்தை 9 முறை நீங்கள் சுற்றி வரணும். பெண்களாக இருந்தால் ஒரு விளக்கு ஏற்றி விட்டுட்டு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. murugan கோவிலை 9 முறை சுற்றி வாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் தம்பதியாக சேர்ந்து murugan கோவிலுக்கு போயிட்டு 3 விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. 6 முறை முருகப்பெருமானை நீங்கள் வலம் வரலாம். நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. முருகனுடைய மூலமந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். உங்களுடைய பூஜை அறையில் கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு 2 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் அதிகாலை வேளையில் ஏற்றினாலும் நல்லது, அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் ஏற்றினாலும் நல்லது தான். முருகனுடைய படம் இருந்தாலும் சரி, தினம்தோறும் வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம், அதாவது கார்த்திகை முதல் நாள் அன்று ஆரம்பித்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் பண்ணணுங்க.
முக்கியமாக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, sashti, கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தவறாமல் நீங்கள் முருகப்பெருமான் தரிசனம் செய்யணும். சிவபெருமானுடைய வழிபாடு அன்றைய தினம் பண்ணணும். இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இப்படி யார் ஒருவர் விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படின்றது இருக்கவே இருக்காது. எப்பொழுதுமே சந்தோஷங்கள் நிறைந்து இருக்கும். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். கந்த sashti கவசம் முக்கியமாக கார்த்திகை மாதத்தில் பாராயணம் பண்ணணும். முருகனுக்குரிய பாடல்கள் அனைத்தும் கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இது எல்லாமே பாராயணம் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. கார்த்திகை முதல் நாள் அன்று நிலைவாசலில் 2 தீபம், பூஜை அறையில் 2 நெய் தீபம், அப்புறம் கோவிலில் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய வேண்டுதல்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. கமெண்ட்ல இதை டைப் பண்ணுங்கள். முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கார்த்திகை தீப வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றது நம்ம சேனலில் பதிவுகள். இதற்கப்புறமா ஒவ்வொரு விசேஷ நாளுக்குண்டான பலன்களை பற்றியும் வழிபாடு பற்றியும் நான் சொல்ல இருக்கேன். இந்த கார்த்திகை மாதத்தில் தவறாமல் இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்மளுடைய Theiveega Ennangal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.